இன்று வெற்றியின் உச்சத்தில் திகழும் தொழிலதிபர்கள் ஒரு காலத்தில் அவர்கள் தோல்வியால் சோதிக்கப்பட்டவர்கள். ஆனால் அந்த தோல்வி அவர்களை தள்ளி வைக்கவில்லை, அது அவர்களை தள்ளிச் சென்று வெற்றியை அடைய வைத்தது. அந்த உன்னதமான பயணத்தை இப்போது நாம் காணப்போகிறோம். Welcome to our channel DP Talks. இது வெற்றியின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளும் ஒரு பயணம். 21 வயதில் ஒரு இளைஞன் பெரிய கனவுடன் ஒரு தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்கினான். அந்த நிறுவனத்தின் பெயர் ஆப்பிள். சில வருடங்களில் அது வளர்ந்தது. ஆனால் 30 வயதில் அதே நிறுவனத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். அவர் உருவாக்கிய நிறுவனத்திலிருந்து நீக்கப்படுவது அவருக்கு மிகப்பெரிய மனவேதனையாக இருந்தது. ஆனால் அவர் மனம் உடையவில்லை. அவர் நெக்ஸ்ட் என்ற புதிய நிறுவனத்தை தொடங்கினார். அதே நேரத்தில் பிக்சார் என்ற அனிமேஷன் நிறுவனத்தையும் வாங்கினார். பிக்சார் மூலம் டாய் ஸ்டோரி போன்ற படங்கள் உருவாகின. அந்த படங்கள் அனிமேஷன் உலகத்தை முற்றிலும் மாற்றின. அவர் தொழில்நுட்பத்திலும் கலைத்துறையிலும் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்கினார். பின்னர் ஆப்பிள் நிறுவனம் ஐ வாங்கியது. அதனால் அவர் மீண்டும் ஆப்பிளில் சேர்ந்தார். அவர் திரும்பியதும் ஐபாட், ஐபோன், ஐபேட் போன்ற சாதனங்களை உருவாக்கினார். இந்த சாதனங்கள் உலகையே மாற்றின. ஆப்பிள் உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக மாறியது. தோல்வி வந்தாலும் அதை ஏற்று முயற்சி தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம் வரும். ஒரு பெரிய பின்னடைவு கூட நம்மை இன்னும் பெரிய வெற்றிக்கு தயாராக்கலாம் என்ற இந்த கதையின் நாயகன் நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணுற ஆப்பிள் கம்பெனியின் ஓனர் ஸ்டீவ் ஜாப்ஸ். ஒரு சிறிய வயதில் ஒரு பெண் கடுமையான வறுமையில் வளர்ந்தாள். வாழ்க்கையில் பல துயரங்களை எதிர்கொண்டாள். அவளது முதல் டிவி வேலைவாய்ப்பில் நீங்கள் டிவிக்கு பொருத்தமற்றவர் என்று கூறி வேலை விலக்கப்பட்டாள். அந்த வார்த்தைகள் அவளது கனவுகளை நொறுக்க முயன்றன. ஆனால் அவள் மனம் உடையவில்லை. அவளது பேச்சு முறை இயல்பானது. உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் விதத்தில் இருந்தது. அந்த தனித்துவம்தான் தி ஓப்ரா வின்ஃப்ரேவாக உருவாகியது. அந்த நிகழ்ச்சி வரலாற்றிலேயே மிக உயர்ந்த மதிப்பீடு பெற்ற டாக் ஷோவாக மாறியது. மக்கள் மனதில் இடம் பிடித்தாள். ஒவ்வொரு பேச்சிலும் ஒவ்வொரு கதையிலும் உணர்வுகளை பகிர்ந்தாள். அவள் வெறும் ஒரு டிவி தொகுப்பாளினி அல்ல. அவள் உலகளாவிய தொண்டு செய்பவளாகவும் முதல் ஆபிரிக்க அமெரிக்க பெண் பில்லியனராகவும் உயர்ந்தாள். அவளது வாழ்க்கை எதையும் சாதிக்க முடியும் என்பதற்கான நேரடி உதாரணம். இந்த கதையின் நாயகி உலகம் முழுக்க அனைவரும் அறிந்த ஊடக மன்னி ஓப்ரா வின்ஃப்ரி.
ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் விற்றபின் கிடைத்த பெரும் பணத்தை 3 பெரிய கனவுகளுக்காக முழுமையாக முதலீடு செய்தார். ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி ஆராய்ச்சி, டெஸ்லா மின்சார வாகனங்கள், சோலார் சிட்டி சூரிய ஆற்றல். அவர் எல்லாம் பணயம் வைத்தார். ஆனால் 208- இல் அந்த 3 கனவுகளும் சிதைவடையத் தொடங்கின. டெஸ்லா திவாலாகும் நிலை. ஸ்பேஸ் எக்ஸ் 3 ராக்கெட் சோதனைகளிலும் தோல்வி. அந்த நேரத்தில் அவர் ஆல்மோஸ்ட் முடிவுக்கு வந்துவிட்டார். பணமும் இல்லை, நம்பிக்கையும் சோதிக்கப்படுகிற தருணம். ஆனால் அவர் நின்றுவிட்டதில்லை. நான்காவது ராக்கெட் வெற்றி பெற்றது. விடம் இருந்து ஒப்பந்தம் கிடைத்தது. அதே சமயம் முதலீடு கிடைத்தது. அந்த 2 வெற்றிகள் அவரை மீண்டும் உயர்த்தின. இன்று அவர் எதிர்கால போக்குவரத்து, விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் ஆற்றல் துறைகளில் புரட்சியை நடத்தும் நிறுவனங்களை வழிநடத்துகிறார். அவர் கனவுகள் உலகத்தையே மாற்றும் அளவுக்கு வளர்ந்துள்ளன. பெரிய ஆபத்துகளை எடுத்தால் பெரிய வெற்றியும் கிடைக்கும். ஆனால் அந்த ஆபத்துகளை தாங்கும் மனவலிமை, நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி அவசியம். இந்த கதையின் நாயகன் எல்லாம் பணயம் வைத்து எல்லாம் சாதித்தவர் ஈலான் மஸ்க். ஒரு மனிதன் வாழ்க்கையில் பல தொழில்களில் தோல்வியடைந்தார். சின்ன வேலைகள், நிராகரிப்புகள், ஏமாற்றங்கள் அவைதான் அவருடைய வாழ்க்கையின் பெரும்பகுதி. 65 வயதில் ஓய்வூதியமாக $105 மட்டுமே கையில் இருந்தது. அந்த வயதில் பலர் ஓய்வெடுக்க நினைப்பார்கள். ஆனால் இவர் இப்போதுதான் ஆரம்பிக்கணும்னு முடிவு செய்தார். அவரிடம் ஒரு சிறப்பு ரெசிபி இருந்தது, கோழி வறுவல். அதை உணவகங்களுக்கு காட்டி விற்பனை செய்ய முயன்றார். ஆனால் 1000 மைனஸ்க்கும் மேல் உணவகங்கள் அதை நிராகரித்தன. ஒவ்வொரு இல்லை யும் அவரை இன்னும் உறுதியுடன் முன்னேற வைக்கிறதாய் இருந்தது. ஒரு நாள் ஒரு உணவகம் அந்த ரெசிபியை ஏற்றுக்கொண்டது. அந்த ஒரு ஒப்புதல் இன் தொடக்கமாக மாறியது. அவர் உருவாக்கிய அந்த சுவை உலகம் முழுவதும் பரவியது. இன்று KFC என்பது ஒரு பிரபலமான பாஸ்ட் ஃபுட் பிராண்ட் மட்டுமல்ல, அது ஒரு கனவின் வெற்றி. வயது என்பது ஒரு எண்ணிக்கை மட்டுமே. முயற்சி தானே வெற்றியின் திறவுகோல். தாமதமாக ஆரம்பித்தாலும் சரியான நம்பிக்கையுடன் தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம். இந்த கதையின் நாயகன் 65 வயதுக்கு பின் வெற்றி கண்ட கர்னல் ஹார்லண்ட் சாண்டர்ஸ். ஒரு பெண் 7 ஆண்டுகள் வீடு வீடாக சென்று ஃபாக்ஸ் மெஷின் விற்றாள். அவளுக்கு ஆடைத்துறையில் எந்த அனுபவமும் இல்லை. நிராகரிப்புகள், ஏமாற்றங்கள், இது உங்களால் முடியாது என்ற வார்த்தைகள் அவளது தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் அவள் மனம் உடையவில்லை. ஒரு நாள் ஒரு சிக்கலுக்கான தீர்வை தேடிக் கொண்டிருந்த போது ஒரு புதிய உடையணியும் பொருளை உருவாக்கினாள். அந்த பொருளின் பெயர் ஸ்பாங்க்ஸ். தனது சேமித்த பணத்தை முதலீடு செய்து பெரிய நிறுவனங்களை சந்திக்க முயன்றாள்.
நேர்மான் மார்க்கஸ் என்ற பிரபல ஆடை நிறுவனத்துக்கே நேரடியாக சென்று தன் தயாரிப்பை எடுத்துச் சொன்னாள். அவளது நேர்மை, நம்பிக்கை மற்றும் தயாரிப்பின் யூனிக்னஸ் அந்த நிறுவனத்தை கவர்ந்தது. ஸ்பாங்ஸ் விற்பனைக்கு வந்தது. அதன்பின் அந்த தயாரிப்பு உலகம் முழுவதும் பரவியது. ஸ்பாங்ஸ் மட்டும் அல்ல, சாரா பிளேக்லியின் பெயரும் செல்ஃப்மேட் பில்லியனேர் என்ற பட்டத்துடன் உயர்ந்தது. அவளது வாழ்க்கை அனுபவம் இல்லாமலே ஆரம்பிக்கலாம் ன்னு சொல்லும் ஒரு லெசன். முயற்சி, நம்பிக்கை மற்றும் தைரியம் இருந்தால் எந்த துறையிலும் வெற்றி பெறலாம். இந்த கதையின் நாயகி ஃபாக்ஸ் மெஷின் விற்பவரிலிருந்து பில்லியனராக உயர்ந்தவர் சாரா பிளேக்லி. இது டிபி டாக்ஸ். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் எண்ணங்களை பகிருங்க. மேலும் இன்னும் பல இன்ஸ்பைரிங் கதைகள் காண சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் உங்களுக்கு ஹாரர் த்ரில்லர் கதைகள் பிடித்திருந்தால் நம்ம வாய்ஸ் ஆஃப் தேவாகி சேனல் ஓட ஹாரர் டைரிஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.